வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஹெல்த்தியான வரகரிசி வெண்பொங்கல் தாங்க பார்க்க போகிறோம். இரும்பு சத்தும் நார்ச்சத்தும் நிறைந்த இந்த வரகரிசியை நம்ம சாப்பிடுவதால் சிறுநீரகத்தில் கற்கள் ஏற்படாமல் தடுப்பதற்கு இது ரொம்ப உறுதுணையாக இருக்குது. அதே போல் சிறுநீரகத்தில் இருக்கிற நச்சுக்களை எல்லாம் வெளியேட்டுங்க. அதுக்கப்புறமா உடல் பருமனை குறைக்கிறது, மூட்டு வலியையும் கட்டுப்படுத்தும் தன்மை கொண்டதுங்க. இவ்வளவு சத்துக்கள் நிறைந்த இந்த வரகரிசியில் வெண்பொங்கல் எப்படி செய்யலான்னு வாங்க சட்டுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கிட்டாச்சு. இதில் ஒரு கிளாஸ்க்கு நான் அன்றைக்கி வரகரிசி எடுத்திருக்கேங்க. அதுக்கப்புறமா இது கூடவேவும் ஒரு அரை கப்புக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த பாசி பருப்பை நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. அது வரைக்கும் இந்த வரகரிசி நல்லா ஊறட்டும். வரகரிசியை எப்பயுமே 4-5 தடவை நல்லா கழுவிக்கணுங்க. அப்போ தான் அதில் உள்ள அழுக்குகள்லாம் போகும். இப்போ ஒரு 3 தடவை நல்லா கழுவிட்டேன். அதுக்கப்புறமா பாசிப்பருப்பையும் வறுத்து நம்ம அதோடு சேர்த்துட்டு மறுபடியும் 2-3 தடவை கழுவி எடுத்துக்கலாம். இப்போ பாசிப்பருப்பை ஒரு கடாய்க்கு மாற்றிக்கிட்டு மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் ஒரு 4-5 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டாச்சு. இந்த பாசிப்பருப்பையும் நம்ம வரகரிசியோடு சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பார்த்தீங்களாங்க, நல்லா கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. இந்த அளவுக்கு நல்லா கழுவி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா இதை ஒரு குக்கருக்கு மாற்றிக்கலாங்க. அதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்தா பிறகு நம்ம இப்போ குக்கரை அடுப்பில் வச்சுக்கிட்டு நான் நல்லா கொதிக்கிற தண்ணியாக இப்போ சேர்த்துருக்கேன். நீங்கள் நார்மலான தண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க, சீக்கிரமாகவே நம்மளுக்கு விசில் வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் கொதிக்கிற தண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ நான் இன்னும் எவ்வளோ தண்ணி சேர்த்தேன்னு சொல்லலைங்க. ஒரு கிளாஸ் நம்ம வரகரிசி எடுத்தோம், அதுக்கு 5 கிளாஸ்க்கு நான் தண்ணி சேர்த்துருக்குறேங்க. அடுத்து நம்ம இதில் 1 டீஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா அரை டீஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நெய் சேர்த்துட்டு இந்த வெண்பொங்கல் செய்யும் போது நல்லா வெந்து வரும் போதே வாசனையாக சூப்பராக இருக்கும். இப்போ மூடி வச்சிடலாங்க. ஒரு 5 விசில் அடித்தா பிறகு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. பாருங்கள், நல்லா கம கமன்னு வாசனையாக சூப்பராக நம்மளுக்கு வரகரிசி வெண்பொங்கல் சூப்பராக ரெடி ஆகிக்கிறதுக்கு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வெந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வெண்பொங்கல் வச்சு சாப்பிட்டீங்கன்னா நம்ம வைக்கிறப்ப எந்த மாதிரி நல்லா கொலகொலப்பாக நல்லா சாஃப்டாக இருக்குதோ அதே போலயேவும் எவ்வளோ நேரம் கழித்து நீங்கள் சாப்பிட்டாலுமேவும் இதே மாதிரியே இருக்குங்க. இப்போ நம்ம இந்த வெண்பொங்கலுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ ஒரு கடாயில் 2 டீஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் கூட 2 டீஸ்பூனுக்கு கூட நெய் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்குங்க. நெய்யோட வாசம் அதிகமாக இருக்கிறதுனால எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் இன்றைக்கி 2 டீஸ்பூனுக்கு மட்டும்தான் நெய் சேர்த்துருக்கிறேன். இப்போ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறேன். இந்த முந்திரி பருப்புமே உங்களோட இஷ்டம்தாங்க, நீங்கள் எவ்வளோக்குனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்ல ஒரு வாசனையாகவும் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி நம்ம ஒரு தாளிப்பு கொடுக்கும் போது.
பாருங்கள், நல்லா இந்த முந்திரி பருப்பு கலர் மாறி வரணும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பொறுமையாக அதை கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இந்த தாளிப்பு கூடயேவும் இப்போ ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தாளிக்கும் நேரத்துலையும் நம்ம பெருங்காயத்தூள் சேர்க்கும் போது வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்மளுக்கு தாளிப்பு ரெடி ஆயிடுச்சுது. இதில் நம்ம வச்சுருக்கிற வரகரிசி வெண்பொங்கலை இதோட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தாளிப்போட இந்த வெண்பொங்கலை சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ நம்மளுக்கு ஹெல்த்தியான வரகரிசி வெண்பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் வெண்பொங்கல் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா காலையில் நம்ம சாப்பாட்டுக்கு சாப்பிட்டுக்கலாம். அதே போல் மதியானம் லஞ்ச் பாக்ஸுக்கு நீங்கள் கொடுத்து விடலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இதே மாதிரி இப்போ நம்ம எப்படி கொல கொலப்பாக அப்படி சாப்பிட்றதுக்கு எவ்வளோ அப்படியே சாஃப்டாக இருக்குமோ அதே போல் நம்மளுக்கு சாயங்காலம் வரைக்குமே இந்த சாதம் இந்த மாதிரி தான் இருக்குங்க. நாங்கள் இன்றைக்கி சாம்பார் தேங்காய் சட்னியோட இந்த வரகரிசி வெண்பொங்கல் சாப்பிட்டோங்க. ரொம்பவே சுவையாக டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சுங்க. இதே அளவுகளோட நீங்களுமே இந்த வரகரிசி வெண்பொங்கலை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.